எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா ஒரு வைத்தியநாதனா இருந்து எவ்வளோ பேரை குணப்படுத்திருக்கான்னு நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் நம்மளாம் ஹியூமன் பீயிங்ஸாக இருக்கிறதுனால சில நேரங்களில் வந்து நம்ம ஸ்ரத்தையாக ஒன்று பண்ணணும் அப்படின்னா கூட நம்மளை மீறி வந்து கொஞ்சம் ஒரு நெக்லிஜென்ஸோ ஒரு மறதியோ வந்து விடலாம். அதனால அப்புறம் நம்மளுக்கு வந்து சில கஷ்டங்கள் வரலாம். ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு அது நமக்கு லேட்டாக தெரியும், கஷ்டம் வரும்போது தான். ஆனால் இப்படி நான் பண்ணுவா, அதனால இவாளுக்கு கஷ்டம் வரும், அப்போ நம்மள்கிட்ட வருவா, நம்ம முன்னாடி அவளுக்கு அதுக்கு ப்ரொடெக்ஷன் ரெடி பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு யோஜனை பண்ணி அப்படி குணப்படுத்தவர் தான் நம்ம மகாபெரிவா அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ஒரு சம்பவத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒரு நாள் வந்து இந்த நம்ம வந்து மடத்தில் அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை எல்லாம் முடிஞ்சதும் பெரியவா என்ன பண்ணா, அங்கே லிங்கத்தில் வந்து சாத்தியிருந்த ஒரு வில்வ மாலையை எடுத்து அங்கண்டு ஒரு தன்னோட அணுக்க தொண்டரை கூப்பிடுறா. கூப்பிட்டுட்டு இதில் எத்தனை வில்வதளம் இருக்கு கொஞ்சம் எண்ணுப்பா அப்படின்னார். ஸோ அவன் பவ்யமாக அந்த தட்டை எடுத்துட்டு அதை ஒன்று இது பண்ணி கவுண்ட் பண்ணுறான். 48 இருக்கு பெரியவா அப்படின்னா. சரி நீ உள்ளே போயிட்டு அங்கே ஸ்ரீகாரியம் ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே அந்த கேலண்டர் இருக்கும், அதில் அந்த ஆணியில் மாட்டிட்டு வா அப்படிங்கிறான் ஸ்ரீகாரியம் மேனேஜர். ஸோ இந்த அணுக்க தொண்டரும் போய் அதை பண்ணிவிடுற. அங்கே இருந்தவாளுக்கும் சரி அந்த தொண்டருக்கும் சரி, பெரியவா எதுக்கு இப்படி சொன்னா, அப்புறம் அதுக்கு என்ன ஃபாலோ அப், என்ன ரீசன், அதெல்லாம் தெரியாது. ஆனால் there is a ரீசன்ங்கிறது மாத்திரம் எல்லாருக்குமே ஒரு காரணம் நிச்சயமா இருக்குங்கிறது மாத்திரம் எல்லாருக்கும் புரியும். ஸோ அதே டைம் என்ன இருக்கு, ஆல்மோஸ்ட் என்ன 2000 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொல்லாமா, டெல்லியில ஒரு ஃபேமிலி, அவ வந்து பெரியவாளுடைய டிவோட்டி, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து தர்ஷனம் பண்ணி இது பண்ணி இது இல்லை, ஏதோ ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்திருக்கா, அவ்வளோதான். அவள் அங்கே வேலை நிமித்தத்தில் அங்கே வந்து செட்டில் ஆயிருக்கா. ஆனால் தினம் வந்து பெரியவாளுடைய திருவுருவத்துக்கு முன்னாடி காத்தால ஒரு தடவை வேண்டிக்கிறது, நமஸ்காரம் பண்ணுறது, நைட்டு அதே மாதிரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வேண்டிக்கிறது, கொஞ்சம் நேரம் இருந்து, இந்த மாதிரி ரொம்ப ஒரு சிம்பிள் டெடிக்கேட்டட் ஃபேமிலின்னு சொல்லலாம். ஸோ அந்த அம்மாவுக்கு திடீர்னு வந்து ஒரு வாமிட்டிங் இது வருது, கொமட்டிண்டு கொமட்டிண்டு சாப்பாடு சாப்பிட்டா அப்படி வருது. சரி ஒரு வேளை ஏதோ கொஞ்சம் பித்தம் கித்தம் காஃபி நிறைய குடிச்சிட்டோமோ என்னவோ, அதனால பித்தம் ஜாஸ்தியாக இருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு 1 வீக் அப்படி கொஞ்சம் லைட் லைட்டாக விட்டுட்டு, சரி அப்போ சாதம் சாப்பிட்டா தானே எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நம்ம மாற்றி எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் கை வைத்தியம் இது அதுன்னு நம்ம ட்ரையல் எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கா. கிராஜுவலாக வந்து ஒரு 10 நாள் ஆக ஆக கொமட்டல் குறையும் இல்லாமல், முதல்ல வந்து சாதம் சாப்பிட்டா இருந்த கொமட்டல் வந்து அப்படியே அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வேற எது சாப்பிட்டாலும் ஆகி, அப்புறம் தண்ணி குடிச்சா கூட வந்து வெளியில வாமிட் ஆகிற அளவுக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப கொமட்டி கொமட்டி எல்லாமே வெளில வந்துட்டு இருந்தது. ஸோ அப்புறம் இவாள் கொஞ்சம் பயமாகி டாக்டர்கிட்ட போயிருக்கா. போயிட்டு கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லிட்டு எடுத்தாரு. அப்புறம் வந்து மாத்திரையெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் இது கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்ட்டு. பட் வந்து மாத்திரை சாப்பிட்டு இது பண்ணியும் வந்து பெருசா ஒன்றும் இவளுக்கு சேஞ்சஸ் தெரியலை. என்னடா இதுன்னு ஒரே பயமா இருக்கு. சரி மறுநாளைக்கு கூட்டின்னு வாங்கோ, நம்ம இன்னொரு இந்த சில டெஸ்ட்டுகள் எடுக்க சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அன்னைக்கு நைட்டு இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு பயமா இருந்தது. ஏன்னா டெஸ்ட்ல ஒன்றும் இல்லைன்னு வரணுமே, ரிப்போர்ட் எதுவும் தப்பா இதுவாக வந்துடக்கூடாதுன்ற பயத்துல என்ன பண்ற, அன்னைக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் பிடிக்காம இருக்கிறதுனால அந்த பெரியவாவோட திருவுருவத்தை பார்த்துட்டே எதுவும் எதுவும் இருக்கப்படாது பெரியவா, நான் வந்து உங்களுக்கு நான் வந்து தரிசனம் பண்றேன், எனக்கு எப்படியாவது நீங்க வந்து நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிகிட்டே வந்து கொஞ்சம் அங்க அந்த திருவுருவத்தை பார்த்துட்டே இவ தூக்கமும் வரல, அப்படியே வேண்டிட்டு இருக்கான். மறுநாளைக்கு போய் டெஸ்ட் இது பண்றா, ஒன்றும் பெருசா தெரியலை, பார்ப்போன்ட்டு வேற ஏதோ மாத்திரையை கொடுக்குறா. இவ அங்கேருந்து வீட்டுக்கு வரா. வந்துட்டு அப்படி இருக்கச்சே என்ன ஆகுது, பெரியவா நீங்க இருக்கே, நீங்க நான் வேண்டின்றதுக்கு இது அப்படிங்கிறச்சே எனக்கு ஆனால் கொஞ்சம் பயமா இருக்கே அப்படின்னதும் அவளுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு மெசேஜ் வரா மாதிரி இருக்கு அவளுக்கு. நீ வந்து ஒரு வில்வதளம் எடுத்து சுவாமி முன்னாடி வச்சுட்டு தினம் சாப்பிடு, ஒரு 48 நாள் சாப்பிடு, சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இவளுக்கு என்னவோ அவளுக்கு கேட்கறது. உடனே வந்து ஓ சரி அப்படின்னுட்டு டக்குன்னு காத்தால வந்து குளிச்சுட்டு அவ ஆத்துக்காரர்கிட்டையும் சொல்றா, இந்த மாதிரி வந்து எனக்கு தோணியிருக்கு, நான் அதனால கொஞ்சம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தினம் வந்து ஒரு வில்வதளம் எடுப்போம் வந்து பெரியவா திருவுருவம் முன்னாடி வச்சுட்டு வேண்டிட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, அப்படி இப்படி 40 நாள் ஆச்சு, 45 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 3 நாள் இருக்கு, 46 நாள் ஆயிடுது. இன்னும் 2 நாள் முடிந்தாக்க 48 நாள் முடிஞ்சிடும். அப்போ என்ன ஆகுது, அந்த 47th டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அன்னைக்கு ஊர்ல இருந்து சொந்தக்காரா வந்து ஏதோ விசேஷத்துக்கு கூப்பிட வரா. அப்படியே உட்காந்துட்டு நல்லா சந்தோஷமா பழைய விஷயங்கள் எல்லாம் பேசுறா கொள்றா எல்லாம் ஆச்சு. அன்னைக்கு வில்வதளம் சாப்பிட மறந்துட்டான். அடுத்த நாளும் மறுபடியும் அவளை வந்துட்டு போனதுக்கு அப்புறமும் வேற ஏதோ வேலைகள் அது இது இருந்தது. 48th டேயும் இவன் வந்து சாப்பிடலை, அன்னைக்கும் வில்வதளம் சாப்பிடாம மறந்து போயிட்டான். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் என்ன ஆகுது, காத்தால காஃபி குடிக்கச்சா பழையபடி அந்த அது இந்த பீரியட்ல வந்து கிராஜுவலா நமக்கு தானே கொமட்டல்னு அப்படியே ஃபுல்லும் சரியா இருந்தவோ, அந்த கடைசி 2 நாள் விட்டுட்டு ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் காத்தால இப்போ வந்து காஃபி குடிக்கச்சா பழையபடி அந்த வயத்தை பெரட்டி கொமட்டி அப்படியே வாமிட் வருது. அந்த அன்னைக்கு கொஞ்சம் லேசாக பிளட்டும் வந்திருக்கு. இவளுக்கு கொஞ்சம் பயமாயிடுது, ஐயோ மறுபடியும் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிடுகிடுன்னு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்து 2 பேருமா அந்த டாக்டர் அந்த கிளினிக்கு டைமுக்கு எடுத்துட்டு கூட்டிட்டு போறா. போனதும் வந்து அவர் வந்து செக் பண்ணிட்டு தெரிய இந்த ஒரு சில டெஸ்ட் பண்ணுங்கோ, இந்த ரிப்போர்ட் வரதுக்கு ஒரு 3-4 டேஸ் ஆகும், அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம் நம்ம அப்படிங்கிறா. சரின்ட்டு இது டெஸ்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்து விடுறா இவ. இப்போ இவளுக்கு தோன்றது, நம்ம வந்து என்னன்னு தெரியல, நம்ம ஒரு தடவை வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு சொல்லி இவ நினைக்கிறா. உடனே அவ ஹஸ்பண்டுக்கும் சொல்றா. சரி அங்கே டெல்லியிலன்னா அங்கே வந்து நைட் ட்ரெயின் பிடிச்சி அங்கே ஒரு 1.5 days 2 days ஆகும். ஸோ செகண்ட் டே மார்னிங் அந்த மாதிரி தான் இங்கே வரும் ஆமா, அப்படி வரணும். ஸோ அதை ட்ரெயின் பண்ணிட்டு அவ அங்கேருந்து சென்னைக்கு வரா. சென்னைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்துட்டு மறுபடியும் காஞ்சிபுரம் போனால் ஒரு 3 டேஸ் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. போய் தர்ஷனத்துக்கு நிற்கிறா, கியூல நின்றுட்டு இருக்கா. இவ டேர்ன் வருது. வந்ததும் உடனே பெரியவா கேட்குறாளாம், என்ன மறுபடியும் கொமட்டல் ஆரம்பிச்சு கொடுத்தா, உடனே பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அணுக்க தொண்டர் யார் அந்த முதல் தரம் வந்து அந்த மாலையை கொண்டு போய் மாட்ட சொன்னாரோ அவர்கிட்டக்க அவரை கூப்பிட்டுட்டு, அன்னைக்கு இந்த ஸ்ரீகாரியத்துல வந்து உனக்கு வில்வ மாலையை வந்து மாட்ட சொன்னேன் இல்லையா, அந்த மாலையை எடுத்துட்டு வா அப்படிங்கிற. இவர் அங்கிருந்து போறார். ஒரே இவருக்கு அந்த அணுக்க தொண்டருக்கு ஆச்சரியம். ஏன்னா அது ஃபுல் மாலையில 48 இது இவர் தான் கவுண்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தா அதுல ரெண்டே ரெண்டு வில்வதளம் தான் இருக்கு, மீதி 46 உதிர்ந்து நாரா தான் இருக்கு. அப்படியே பயபக்தியோடு அதை எடுத்து வந்துட்டு பெரியவா இதான் மிஞ்சி இருக்குதுல அப்படின்னு வெய் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா ஒன்றும் கவலைப்படாதன்ட்டு அந்த 2 வில்வதளத்தையும் எடுத்துட்டு அவ அந்த ஒய்ஃபு கிட்ட கொடுத்துட்டு, சாப்பிட்டுக்கோ எல்லாம் சரியா போயிடும், ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதமும் கொடுத்து அனுப்புறா. அவ வந்து பயபக்தியோட வாங்கிட்டு அதை 2 நாள் அதை அந்த வில்வதளத்தை சாப்பிட்டு ரொம்ப நன்னா உடம்பும் சரியாயிடுறது. ஆக இவ வந்து 48 நாள் வேண்டிக்க போறா, அவளை சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டா அந்த மாலையில 48 வில்வதளம் வச்சார். லிங்கத்திலேருந்து பூஜை பண்ணது போனாதான், பிரசாதமா போனாதான் உடம்பு கியூர் ஆகுங்கிறத அவர் மைண்டுக்கு வச்சுட்டார். அதனால வந்து அதை சேஃப்டி பண்ண வச்சார். ஏன் அவர் 2 நாள் மறந்துவிட்டு மறுபடியும் அவஸ்தைப்படுவோம், திருப்பி இங்க வர்றச்சு அவளுக்கு அதை ப்ரொடெக்ஷனுக்கு கொடுக்கணும், அந்த அளவுக்கு அதை யோஜனை பண்ணி அழகா அதுல இருந்து திருப்பி அவளுக்கு கொடுத்து அவள் உடம்பையும் நிவர்த்தி பண்ணி அவளுக்கு சொஸ்தம் பண்ணி அவளை சேஃபாகவும் அனுப்பிச்சு வச்சார். ஆக நம்மளுக்கு வெறுமனே வந்து ஒரு வழி காட்டுறது இல்லை, நம்மளை வந்து நல்லது பண்றது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து ஒண்ணு மீறி போவோம், நம்ம வந்து இந்த வளர்ற நம்மளோட இதுல வந்து சிலதை நெக்லெக்ட் பண்ணிடுவோம், சில கவன பிசகா இருப்போங்கிறத கூட வந்து நம்மளுடைய ஒரு நேச்சரை தெரிஞ்சு வச்சுட்டு நம்ம குரு என்ன பண்றார், அதையும் பொறுத்துண்டு அதை தாண்டி அவளுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வைத்தியநாதரா இருக்கார் இல்லையா. அவருக்கு நம்ம எத்தனை கோடி நமஸ்காரம் பண்ணினாலும் வந்து போறவே போறாது. அவர் பாதத்தை பிடிச்சுப்போம், குரு சொன்ன வழியிலே நம்ம நடப்போம், மேலும் மேலும் நம்ம வாழ்க்கையை நல்லபடியா கொண்டு போவோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.